திருமந்திரம் பாடல் பதினொன்று. அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில் இயலும் பெருந்தெய்வம் யாதும் ஒன்று இல்லை முயலும் முயலில் முடிவும் மாற்றாங்கே பெயலும் மழைமுகில் பேர் நந்திதானே. பாடல் விளக்கம். அயலும் புடையும் எம் ஆதியை நோக்கில். அயல் அப்படின்னா தூரத்துலன்னு அர்த்தம். புடை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, புடை சூழ அணிவகுத்து சென்றார்கள் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அதாவது பக்கத்துல இல்லை அருகில் அப்படின்ற மாதிரியான அர்த்தம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தூரத்துல இருந்து பார்த்தாலும் பக்கத்துல இருந்து என்னோட ஆதியாக திகழக்கூடிய அந்த சிவத்தன்மையை பார்த்தாலும், சிவத்தன்மையாகிய இருக்க அந்த இறைத்தன்மை இருக்கு இல்லையா, அதை விட ஒரு மிகப்பெரிய தெய்வம் அப்படின்ற ஒன்று இங்கே இல்லை அப்படின்றது தான் ரெண்டாவது லைன். இயலும் பெருந்தெய்வம் யாதும் ஒன்று இல்லை அப்படின்றது. மூணாவதா இருக்கிறது என்னன்னா, முயலும் முயலில் முடிவும் மாற்றாங்கே பெயலும் மலைமுகில் பேர் நந்திதானே. அதாவது அத்தகைய சிவத்தன்மையை நம்ம அறிகிறதுக்கு முயற்சி பண்றோம் இல்லையா, அந்த முயற்சியும் அந்த முயலும் முயலில் அப்படின்றதுக்கு வந்து முயலும்னா முயற்சி, முயலில்னா அந்த முயற்சியின் வழியாக கிடைக்கக்கூடிய முடிவும் அப்படின்ற மாதிரி அர்த்தம். ஸோ முயற்சியும் அந்த சிவத்தன்மை தான். அந்த முயற்சி மூலமா நம்ம அனுபவிக்கக்கூட அந்த இறைத்தன்மை இருக்குல்ல, அது ஆல்ரெடி சிவத்தன்மை தான். ஸோ அது ரெண்டுமே ஒன்று தான். நம்ம இங்கே அதாவது என்ன சொல்றாங்க ஆஹ் இறுதியில் அப்படின்னா, இங்கே நம்ம பண்ற எல்லா வினைகளுமே சிவத்தன்மையின் ஒரு வெளிப்பாடு தான் அப்படின்றதான் மூணாவது லைன். அதுக்கப்புறம் பெயலும் மலைமுகில் பேர் நந்திதானே. இந்த இடத்துல பெய்கின்ற மழை முகிலாகவும் அந்த சிவத்தன்மை இருக்கு அப்படின்றது நாலாவது லைன்ல ஆஹ் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. ஆனா நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, இந்த இதுக்கு முன்னாடி பார்த்து பார்த்தோம் இல்லையா ஒரு பாட்டு, அதுல வந்து மலை போன்று கனமாகவும் முகில் போன்று லேசாகவும் இருக்கும் அந்த இறைத்தன்மை, அதாவது எல்லா தன்மையோடையும் இருக்கு அப்படின்ட்டு நம்ம அர்த்தம் பார்த்தோம். ஆனா இந்த இடத்துல முயற்சி அப்படின்றத சொல்லிட்டு அதுக்கப்புறம் பெயலும் மலை முகில், அதாவது பெயல் அப்படின்னா மழை பெய்கிறது, மலை முகில் அப்படின்றது மழை தர்ற மேகம் அப்படின்ற மாதிரி ஏன் கம்பேர் பண்றாங்க அப்படின்றது நான் படிச்ச மூணு புக்லையுமே அவங்க வந்து பெய்கின்ற மலைமுகில் பேர் நந்திதானே அப்படின்ட்டு தான், அதாவது அதுக்கு விளக்கம் வந்து அதுதான் கொடுத்துருக்காங்க, பெய்கின்ற மலைமுகிலாகவும் சிவத்தன்மை இருக்கு அப்படின்ட்டு. ஆனா இதை வந்து மேல இருக்கிற மூணு லைனோட எங்கேயும் கம்பேர் பண்ணணும் அப்படின்னா எனக்கு எது கூடயுமே ஒத்து போகலை. ஸோ உங்களுக்கு இதுக்கு வேற ஏதாவது அர்த்தம் தெரிஞ்சது அப்படின்னா சொல்லுங்க. என்னோட புரிதலுக்கு ஏற்ற ஒரு இது வந்து நான் யோசிச்சது நானும் சொல்லிடுறேன். என்ன விஷயம் அப்படின்னா, பெயலும் அதாவது மழை பெய்யுது இல்லையா, அந்த மழை பெய்கிறது அப்படின்றது வந்து அந்த முகிலோட முயற்சி தான். அது வந்து மேலே வருது, அது அந்த மழை மேகங்கள், அதுல இருந்து மழை பெய்யுது. ஸோ மெய் பெய்கின்ற அந்த மழையும் அந்த மழையை தருகின்ற மழை முகிலும், அதாவது முயலும் முயலில் முடிவும், முயலில் முடிவும் அப்படின்றது இங்க மழை, முயலும் அப்படின்றது வந்து மழை முகில். ஸோ அது ரெண்டுமே சிவத்தன்மையாக தான் இருக்கு அப்படின்ட்டு மூணாவது லைனுக்கு ஒரு உவமையா நாலாவது லைனை கூறியிருக்காங்க அப்படின்றது என்னோட கருத்து. இதுதான் அந்த பாடலோட விளக்கமா திருமூலர் ஐயா நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க.